Hi friends, welcome to SAGEE Fashion. இன்றைக்கி சகி ஃபேஷன் சேனலில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னென்னா ஃபேன்சி காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சகி ஃபேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ரொம்ப அழகான நிறைய கலர்ஸ்லாம் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ராமர் க்ரீனில் peach colour border, peach colour border. இது மேலே வந்து சின்ன ஜரி பார்டர் வந்துடும், மேலேயும் ஃப்ளார் வந்துடும். இது கீழே பெரிய ஜரி பார்டர் வந்துடும், கீழேயும் ஃப்ளவர் வந்துடும். இதோட சாரியோட பல்லு, இந்த மாதிரி நல்ல பீச் கலரில் ஒயிட் கலர் ஃப்ளார் டிசைன் போட்டு சாரியோட பல்லு வந்துடும். ப்ளவுஸ் இந்த கார்னரில் சாரியோட பார்டரில் என்ன ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்களோ அதே தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் வருது. சூப்பராக இருக்குது. ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா ரொம்ப சூப்பராக செமையாக இருக்கும். சாரீ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைட் வெயிட் கலெக்ஷன், சம்மருக்கு ஏற்ற மாதிரி நல்ல லைட் வெயிட் கலெக்ஷனாக இருக்குது. இப்போ இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். செகண்ட் ஒன் நல்ல க்ரீன் கலர், ராணி பிங்க்கில் நல்ல பாச க்ரீன் பார்டர். அதோட ப்ளவுஸ் இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக க்ரீனும் ப்ளூவும் கலந்தா மாதிரி வந்திருக்கு. பல்லு டிசைன் இந்த மாதிரி க்ரீன் வித் ஒயிட்டில் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது இந்த காம்பினேஷன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலர் நல்ல இங்கு ப்ளூ கலர். வாவ், இங்கு ப்ளூவில் நல்ல லெமன் எல்லோ கலரில் பார்டர் வந்திருக்கு. கீழே வந்து பெரிய ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த ஃப்ளவர் டிசைனோட இந்த ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க. கீழே நல்ல ஒரு ஷைனிங்கில் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ளவுஸ். இது வந்து பல்லு. நெக்ஸ்ட்டு கலர் அதே தான், ஒரே பேட்டர்ன் தான், கலர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். நல்ல ஒரு மெஹந்தி க்ரீனில் violet colour border, violet colour border, கீழே இந்த ஜரி வச்ச பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது.
Next colour, wow, Fanta க்ரீனில், ஓ ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர். ஃபேண்டா க்ரீனில் நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கலரு பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அவ்வளோ ஒன்றும் டார்க் இல்லை, கட்டினோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ளவுஸ் பாருங்கள், அதே மாதிரி சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஆஷ் கலரில் நல்ல ரெட் கலர் பார்டர். ஆஷ் கலரில் நல்ல ரெட் கலர் பார்டர். இந்த சாரியில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களோட சாரியை புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரியோட ரேட்டு, இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், 250 ஒன்லி. 250க்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எங்கேயும் கிடைக்காது. ஃபேன்சி காட்டனில் 250 ருபீஸ் இந்த சாரியோட ப்ரைஸ். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில். ஃப்ரீ ஷிப்பிங்கில் புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி 250 தான். நெக்ஸ்ட்டு நல்ல ரெட் கலரில் ராமர் க்ரீன் பார்டர். ரெட் கலரில் ராமர் க்ரீன் பார்டர். ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீஸ் எல்லாம். உங்களுக்கு இதில் எந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு தேடி சாரீஸ் வந்துடும். நம்ம சேனல் SAGEE Fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.